ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Kerala lottery கணிப்பு வின்வின் கம்பெனிக்கான ஒரு வின்வின் கம்பெனிக்கான எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ட்ராவோட கணிப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், டிஃப்ரெண்ட்டான ரூட் இருக்குது. ஸோ சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா வந்து நியூ ஃபார்முலா ஒன்று இருக்குது. ஸோ அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்டு பாருங்கள். நேற்று நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத பார்ப்போம். நேற்று பார்த்தீங்கன்னா நாலு எல்லாமே வந்து டிக்கு ரேஞ்சில் வச்சு தான் டிக்கு ரேஞ்சில் வச்சு ஆனால் டபுள்ஸ் வரப்போகுது அப்படின்னு மட்டும் சொன்னோம். ஸோ அது பவர் டபுள்ஸாக வந்து ஏசி டபுள் அஞ்சு அப்படின்னு கொடுத்தோம். ஸோ இங்கே வந்து பர்டிகுலர் ஏரியாவில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் eight double two four two two eight இதை வந்து அப்படியே வந்து பவரில் போயிடுச்சு. Double seven three range four. So இது ஒரு ரிசல்ட்டாக போயிடுச்சு. கரெக்டான கால்குலேஷன் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ கரெக்டான கால்குலேஷனில் நம்மளுக்கு இன்றைக்கி கணக்குக்கு என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரூட்டு மெத்தடு. இது வந்து ஆறு போட்டிருக்கிறது எல்லாமே வந்து ரிசல்ட்டு, ஓகேங்களா. முதல் வந்து ஸ்டார்டிங்கில் ஒன்று ரெண்டு மூணு மூணாந்தேதி வந்து மூணு நாள் வந்து ரிசல்ட்டு. ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாந்தேதி நம்மளுக்கு டபுள் ஜீரோ, அப்புறம் ஒரு doubles A C B C A C A B doubles வந்ததுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டை பாருங்களேன், எயிட் செவன் த்ரீ, ஓகேங்களா. இது ஒரு நல்ல ட்ரிக்ஸாக இருக்கும். ஸோ இதை யோசிச்சு யோசிச்சிங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு டாப் கிளாஸ் வந்து ஒரு வின்னிங் வந்து அச்சீவ் பண்ணலாம். இது வந்து நாலாவது நாள் ரிசல்ட்டு, ஓகேங்களா. நாலாவது நாள் ரிசல்ட்டு. இந்த மூணு டபுள்ஸ் வந்ததுக்கு அடுத்த நாள் அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டபுள்ஸ் தொடர்ச்சியாக வந்தது. இருபத்தி ரெண்டு ஏபி ஏசி அகெயின் ஏபி, ஓகேங்களா. இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ஆறு ஜீரோ மூணு. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா பிசி பிசி எழுபத்தி மூணு, இதை நோட் பண்ணணும் நல்லா. பிசி எழுபத்தி மூணு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏசி அறுபத்தி மூணு, ஓகேங்களா. ஏசி அறுபத்தி மூணு. இப்போது இங்கேயும் அதே மாதிரி ஒன்று ஏபி டபுள்ஸு, அடுத்தது ஏசி டபுள்ஸு, அப்புறம் மறுபடியும் ஏபி டபுள்ஸு. அப்போ மூணாவது நாள் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு அறுபத்தி மூணு அந்த ரேஞ்சில் மைனஸ் ஆச்சுன்னா ஐம்பத்தி மூணு இன்றைக்கி வரணும். ஸோ எழுபத்தி மூணு பார்த்திங்கன்னா பிசி ஏசி, ஸோ ஐம்பத்தி மூணு ஏபி வரணும். ஸோ அதனால் ஏபி ஏபி பிசி ஏசி இந்த ஐம்பத்தி மூணு இருக்குது பார்த்தீங்களா? ஐம்பத்தி மூணு இதை வந்து திருப்பியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தி அஞ்சு ஓகேங்களா? மூணு போர்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஏபி பிசி ஏசி. ஸோ இதோட பவரு ஜீரோ எட்டு எண்பது ஓகேங்களா? இது ஒரு நல்ல ரூட்டு, நல்ல கணக்கு. சொன்னீங்களா ஃபஸ்ட்லேருந்து பார்த்துங்க. மூணு டபுள்ஸ் வந்து தொடர்ச்சியாக அடிக்கும்போது மூணு மூணு டபுள்ஸ் தொடர்ச்சியாக அடிக்கும்போது அதுக்கு அடுத்த நாள் வந்து எட்டு ஏழு மூணு அப்படி ரிசல்ட்டுன்னு வந்தது. அடுத்த மூணு டபுள்ஸு தொடர்ச்சியாக ஆட்ரிக் டபுள்ஸ் அடிக்கும்போது ஆறு ஜீரோ ஆறு ஜீரோ மூணு அடிச்சுங்களா? இப்போ அதே மாதிரி அடுத்த மூணு டபுள்ஸ் தொடர்ச்சியாக இப்போ லாஸ்ட்டாக வந்தது வந்து ரெண்டு ரெண்டு ஜீரோ மூணு ஆறு மூணு, நேற்று வந்தது ஏழு ஏழு நாலு. ஸோ அந்த மாதிரி கணக்கில் வந்து ஸோ இந்த பேட்டர்னில் ஏழு மூணு கம்ப்ளீட்டு, ஆறு மூணு கம்ப்ளீட்டு. ஸோ இது வந்து பெண்டிங்கில் இருக்குது. டவுனில் ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறி போச்சுன்னா, ஏன்னா நம்மளுக்கு டவுனில் தான் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மைனஸ் ஆகுது. ஸோ த்ரீ டியே நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தாலும் நம்மளுக்கு வேணாம். இந்த seven three six three five three தான் ரிவர்ஸில் வருது. ஸோ இறங்கி வரும்போது ஃபைவ் த்ரீ. இப்போது லாஸ்ட்டு வின் வின்து லாஸ்ட்டு வின் வின் ரெண்டு result seven five one result வந்து two two six, seven five two result வந்து ஃபோர் சிக்ஸ் எயிட் கரெக்டுங்களா? செவன் ஃபைவ் ஒன் இது வந்து வின் வின்து வின் வின் இந்த வின் வின் கம்பெனி இது ரெண்டு ரிசல்ட்டு, ரெண்டு ட்ரா ரிசல்ட்டு. ஸோ இந்த இங்கே பாருங்கள் ஒரு சின்னது, இதை வந்து A plus B two two four, அப்புறம் B plus C B C two plus six ஓகேங்களா? டூ ப்ளஸ் சிக்ஸு எயிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி ப்ளஸ் மைனஸ் ஏ ஓகேங்களா? பிசி வந்து என்ன இருக்குது இங்கே ரெண்டு ஆறு டோட்டல் பண்ணால் எட்டு, ஏ வந்து ரெண்டு. ஸோ இங்கே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறு அப்படின்றது கிடைக்குது. அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு. ஸோ இது ஏன்னா சும்மா இந்த ஃபார்முலாவை இன்றைக்கி கணக்குக்கு இந்த ஃபோர் சிக்ஸ் எயிட்டுக்கு வச்சு இந்த ஃபார்முலாவை ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். ஏபிசியில் என்ன வருது, நம்மளுக்கு ஏபிசியில் என்ன வருது ஃபைண்ட் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம் ஓகேங்களா? அப்போ அதே ஃபார்முலா இங்கே வந்து A B C, A plus B four plus six, டென் டென் வந்தால் நம்ம ஒற்றையில் எடுக்கும்போது ஏக்கு வந்து ஜீரோ ஒன்று. ஓகேங்களா? டென்னு வருது, ஏக்கு வந்து ஜீரோ ஒன்று. ஸோ அடுத்தது பி ப்ளஸ் சி. இப்போ இங்கே வந்து பிசி வந்து ஆறு ப்ளஸ் எட்டு, ஆறு எட்டு பதினாலு. இப்போ இதை ஒற்றையாக்குனா ஒன்று தான் வரும். ஸோ இதை ஒற்றையாக்குனா ஃபஸ்ட்டு பிக்கு வந்து நாலு, இதை ஒற்றையாக்குனா அஞ்சு. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்தது பி பி ப்ளஸ் சி ஆறு ப்ளஸ் எட்டு மைனஸ் ஏ. அப்போ மைனஸ் ஏன்னா ஏழு நாலு, இதை வந்து பதினாலு. ஓகேங்களா? பதினாலு. அப்போது பதினாலு, பதினாலில் நாலு போச்சுன்னா பத்து. ஓகேங்களா? பதினாலில் நாலு போச்சுன்னா உங்களுக்கு பத்து அப்படின்னு வருது. அப்போது நம்ம இதை ஒற்றையாக ஆக்கணும் அப்படின்னா அஞ்சு, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று. சரியா? சி போர்டு வந்து பதினாலு, பதினாலில் நாலு போச்சுன்னா பத்து. ஓகேங்களா? பத்து. இதை வந்து நம்ம ஒற்றையாக ஆக்கணும் அப்படின்னா அஞ்சில் நாலு போயிடுச்சுன்னா ஒன்று. இப்போது அதே தான் வந்து இங்கே பத்துக்கு ஜீரோ ஒன்று. ஏ போர்டு கணக்குக்கு ஜீரோ ஒன்று, பி போர்டு கணக்குக்கு நாலு அஞ்சு, சி போர்டு ஜீரோ ஒன்று. ஸோ இந்த ரேஞ்சுக்கு நம்ம ஏபிசி எடுக்கும்போது ஜீரோ நாலு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்று நாலு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு ஜீரோ ஜீரோ நாலு ஒன்று ஒன்று நாலு ஒன்று ஜீரோ நாற்பது ஜீரோ ஐம்பது. இன்னும் ஒரு நம்பர் வரணும் இங்கே. ஜீரோ ஐம்பது, ஜீரோ நாற்பத்தி ஒன்று, ஜீரோ ஐம்பத்தி ஒன்று. ஸோ இதில் எது மிஸ்ஸிங்கோ அதை பார்த்துங்க. ஸோ நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்லிட்டு இங்கே நான் போட்டதில் இன்றைக்கி இந்த டி போர்டு அஞ்சு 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 சொன்னதில் இங்கே வந்து இந்த ஸ்பெஷல் ஐம்பத்தி மூணுக்கு ஐம்பத்தி மூணுக்கு ஆல் போர்டு வந்து அஞ்சு, ஆஹா ஆல் போர்டு வந்து ஒன்று. இன்றைக்கி வந்து ஆல் போர்டு வந்து ஒன்று மாஸ்ட்டு ஆகணும். அப்போது ஒன் ஃபைவ் த்ரீ பாக்ஸ் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி கணக்கில் இந்த ஒன் ஃபைவ் த்ரீ பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு மாஸ் ஹிட்டு மாஸ் வின்னிங் கண்டிப்பாக வரும். ஸோ இதுக்குமே அஞ்சு தான், ஐம்பத்தொன்று ஐம்பத்தி மூணு. ஸோ நூற்றி ஐம்பத்தி மூணு பாக்ஸ். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதை நினைப்போம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி.